அவரை பார்த்து பல வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் இந்த வீடியோ போடுறதுக்கான நேரம் வந்திருக்கு. கெமிக்கலை மட்டுமே வச்சு செஞ்சு பெரிய கம்பெனி நடத்தி பல இவ்வளோ கெமிக்கலை போட்டு கொடுக்குறமே, இதனால் பாவம் மற்றவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி மனசாட்சி உறுத்தி இனிமேல் தயவு செய்து கெமிக்கல் இருக்கிற எந்த ஒரு பொருளும் பயன்படுத்தாதீங்க. இயற்கையான பொருளுக்கு மாறுங்க.
ஏற்றுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் செய்கிறவங்களுக்கும் எந்த கெடுதல் கிடையாது, கண்ணு எரியாது.
வாழ்க வையகம். நண்பர்களே, ஊதுபத்தி, சாம்பிராணி, கப் சாம்பிராணி இதெல்லாம் வந்து ஒரிஜினலா ஆர்கானிக்கா, இதனால் நமக்கு நல்லது நடக்குமா இல்லை டூப்ளிகேட்டா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஊதுபத்தி ஆகட்டும், சாம்பிராணி ஆகட்டும், இல்லை கப் சாம்பிராணி ஆகட்டும், அதை பற்ற வைக்கிறேன் இல்லைங்களா? பற்ற வச்சு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அதோட சாம்பல் கருப்பாக இருந்தால் கெமிக்கல், வெள்ளையாக இருந்தால் ஆர்கானிக். இதாங்க, எவ்வளோதாங்க பாருங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி நீங்கள் பற்ற வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நாட்டு மாட்டோட சாணத்தில் எந்த கெமிக்கலும் போடாமல் இயற்கையாக ஒருத்தர் இந்த ஊதுபத்தியோ சாம்பிராணியோ செஞ்சுருந்தா பற்ற வச்சா அதோட சாம்பல் வெண்மை நிறத்தில் இருக்கும். ரெண்டாவது, கண் எரியக்கூடாது. இப்போல்லாம் எங்காவது போனால் ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் பற்ற வச்சா அப்படி கரு கரு கருன்னு வருது. குறிப்பாக சூடமெல்லாம் பற்ற வைக்கிறாங்க இல்லைங்களா, புகை கருப்பு கருப்பாக வருதுங்க, கண்ணெல்லாம் எரியுது. அந்த காலத்தில் யாகம் பண்ணும் பொழுது, ஹோமம் பண்ணும்போது கண் எரியாதுங்க. கண் எரிஞ்சாவே கெமிக்கல்ஸ் இருக்குன்னு அர்த்தம். கண் எரியக்கூடாது, சாம்பல் வெள்ளையாக இருக்கணும். இது ரெண்டு தான் ஒரிஜினல் ஆர்கானிக் நாட்டு மாடு அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான யுக்தி. இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் ஆற்காட்டை சேர்ந்த குலசேகரன் ஐயா அப்படிங்கிற ஒரு ஐயா. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, பல வருடமாக இந்த ஊதுபத்தி சாம்பிராணியை பியூர் கெமிக்கல், நல்லா கவனிங்க, கெமிக்கலை மட்டுமே வச்சு செஞ்சு பெரிய கம்பெனி நடத்தி பல லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர். இருந்து இருந்து இவ்வளோ கெமிக்கலை போட்டு கொடுக்குறமே, இதனால் பாவம் மற்றவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி மனசாட்சி உறுத்தி அந்த பிஸ்னஸை நிறுத்திட்டு நாட்டு மாடு வாங்கி முழு நேரமாக இந்த சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் இனிமேல் கெமிக்கல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக முழு நேரமாக நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய அந்த கெமிக்கல் பிஸ்னஸை விட்டுட்டு முழு நேரமாக நாட்டு மாடு வாங்கி மூலப்பொருள்களெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி நல்ல பொருளாக வாங்கி ஊதுபத்தி, சாம்பிராணி, விபூதி, பஞ்சகவிய விளக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறாரு. ஐயா அவர்கள் வீட்டுக்கு போய் பல வருடத்துக்கு முன்பே போய் நான் பார்த்து நிறைய விஷயத்தை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேங்க. அவரை பார்த்து பல வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் இந்த வீடியோ போடுறதுக்கான நேரம் வந்திருக்கு. புரிஞ்சுக்கங்க, நான் ஒரு விஷயத்தை பேசுகிறேன்னா உடனே பேச மாட்டேங்க. ஒரு நபரை சந்திக்கிறேன், ஒரு கோர்ஸுக்கு போகிறேன் அப்படின்னா உடனே அதை பற்றி பேசிட மாட்டேன். பல மாதங்கள் பல வருடங்கள் எடுத்துக்குவேன். எடுத்து ஆராய்ச்சி பண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஃபில்டர் பண்ணி சொல்லாமா வேண்டாமா சரியாக இருக்குமான்னு ஆராய்ச்சி பண்ணி யோசித்து சிந்திச்சு அதுக்கப்புறம் தான் பேசுவேங்க. எனவே குலசேகரன் ஐயா அவர்களை நான் சந்தித்து பல வருடங்களுக்கு பின்பு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேங்க. ஆமாங்க, இப்பொழுது திரு குலசேகரன் அவர்கள் உங்களுக்கு ஆர்கானிக்கான ஊதுபத்தி கப் சாம்பிராணி எப்படி தயாரிக்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்லுவார். நீ நம்மளாம் யூஸ் பண்ணுறோம், இது எப்படி செய்கிறாங்கன்னு இது வரைக்கும் பார்த்தது இல்லைல்ல, அதுக்காக இந்த வீடியோங்க. எனவே இந்த வீடியோவை பாருங்கள். இனிமேல் தயவு செய்து கெமிக்கல் இருக்கிற எந்த ஒரு பொருளும் பயன்படுத்தாதீங்க. இயற்கையான பொருளுக்கு மாறுங்க. ஊரில் இருக்கிற எல்லா பொருளும் நூற்றில் தொண்ணூறு பொருள் கெமிக்கலாக இருக்குது. நாம் ஒவ்வொன்றா மாற்றிட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் எண்ணெயை மாற்றியாச்சு, சோப்பை மாற்றியாச்சு, இப்போது ஊதுபத்தி சாம்பிராணி பக்கம் வந்திருக்கிறோம். எனவே ஆர்கானிக்காக பயன்படுத்துங்க. இப்பொழுது திரு குலசேகரன், ஆற்காடு குலசேகரன் அவர்கள் உங்களுக்கு ஊதுபத்தியும் கப் சாம்பிராணியும் அவர் எப்படி தயாரிக்கிறாரு அப்படிங்கிறத வீடியோ மூலமாக சொல்லுவார், பாருங்கள்.
வணக்கம், என்னோட பேர் குலசேகரன். நான் ஆற்காடு மாவட்டத்தில் வசிக்கிறேன். நாங்கள் பசு சுத்தமான நாட்டு பசு சாணத்திலேருந்து தயாரிக்கிற பொருட்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஊதுபத்தி, கப் சாம்பிராணி, விபூதி, பஞ்சகாவிய விளக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்ககிட்ட இருக்கிற புங்கனூர் குட்டை, காங்கிரேஜ், இந்த இரண்டு வகை வச்சுருக்கோம். அதிலிருந்து எடுக்கக்கூடிய மாட்டு சாணத்திலேருந்து நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வெளியே பண்ணுற ப்ராடக்ட்டுக்கும் எங்களோட ப்ராடக்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அங்கே கெமிக்கல் அதிகமாக போடுவாங்க. நாங்கள் சுத்தமான முறையில் கெமிக்கல் இல்லாமல் பால் சாம்பிராணி, குங்குளியம், வெண்கடுகு, மருதாணி விதை, பச்சை கற்பூரம் இயற்கை முறையில் கிடைக்கக்கூடியதை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கும் ஏற்றுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் செய்கிறவங்களுக்கும் எந்த கெடுதல் கிடையாது, கண்ணு எரியாது. மற்ற கெமிக்கல்லாம் எல்லாருக்கும் பாதிப்பு தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை முறையில் இயற்கையோடு இருக்கும். வாங்க இப்போது விபூதியும் சாம்பிராணியும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ இது சுத்தமான நாட்டு பசு சாணத்தில் இப்போ போட போகிறோம் நம்ம இதில். அடுத்து வெட்டி வேறு, குங்குளியம், மருதாணி விதை, பச்சை கற்பூரம், இதெல்லாம் கலவை, மொத்தமான கலவை இதில் போட போகிறோம்.
இது இப்போ நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஊதுபத்தியும் சாம்பிராணியும் பண்ணலாம் வாங்க. இதுதான் பதம். இப்போ கப் சாம்பிராணி செஞ்சோம். இப்போ ஊதுபத்தி அதே மாவில் பண்ணிகிட்ருக்கோம். இதை இப்போ அப்படியே எடுத்து க நிழலில் காய வச்சு இயற்கையாக வேணும்னா அப்படியே கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு வாசனை வேணும்னா சாண்டலு, ரோஸு அந்த மாதிரி எது ஸ்மெல்லு எது கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிப்பிங் பண்ணி கொடுப்போம்.
இந்த இயற்கையான நாட்டு மாட்டு பசு சாணியில் செய்யப்பட்ட எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத ஊதுபத்தி சாம்பிராணி, கப் சாம்பிராணி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அம்மி இயற்கை அங்காடியில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த அம்மி இயற்கை அங்காடியில் aammii tharcharbu santhaiயில் நாட்டு மாட்டு கப் சாம்பிராணி, அகர்பத்திகள் இது ரெண்டுமே நாம் இப்போ வந்து கொடுக்குறோம். இதை வந்து ஆற்காடு குலசேகரன் அவர்கிட்ட தான் வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அம்மி இயற்கை அங்காடியில் ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரிஜினல் நாட்டு மாட்டு சாம்பிராணி மற்றும் அகர்பத்தி வேணும்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு அம்மி இயற்கை அங்காடிக்கு நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யும் நபர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வையுங்கள். நான் அவர்களை உலகுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.